நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 7 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 7 மாடுகளுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் நல்ல கறவை வருகிறது, நல்ல கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 7 மாடுகளும் ஒரே இடத்துல விற்பனைக்கு இருக்குதுங்க. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு மாட்டோட தகவலையும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளருக்கு கால் பண்ணி பேசுங்க. மூன்றாவது மாடு நான்காவது மாடுன்னு சொல்லி பேசும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புரியுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாட்டை கண்டிப்பாக வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இந்த 7 மாட்டோட தகவலையுமே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக கேளுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அதில் எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி பேசுங்க. வீடியோ முழுமையாக பாருங்க. அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து, சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு. தற்போது மூன்றாவது கன்று போட்டு கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கிட்டுங்க. நல்ல மடிசெட்டில் நல்ல பால் வரத்தில் இருக்கக்கூடிய மாடு. மாட்டோட பால் தரலாம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாது, நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை திறன் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 6லேருந்து 7 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. கன்று மாடுகள் கை கறவை மாடுகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டு இடம் மாறும்போது நம்ம சொல்கிற கறவையிலேருந்து கறவைகள் வந்து பார்த்திங்கன்னா மாறுபடலாங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம சொல்கிற கறவை நீங்கள் வாங்கிட்டு போனதுலேருந்து ஒரு வாரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கறக்குங்க எல்லா மாடுமே. அதாவது ஒரு சில மாடுகள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற கறவை வந்து மாறுபாடு வரலாங்க. அதாவது இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 6லேருந்து 7 லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டிங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயிங்க, மூன்றாவது ஈத்து. குணம் ரொம்ப சாதுவான குணம், யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 28,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசெட்டில் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலையை சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. சந்தனப்பள்ளியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நெத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டின் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்குதுங்க. பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ அழகான மாடாகவே இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இரண்டாவது கன்று போட்டு தற்போது மாடு கை கறவையாக கறந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி சினை ஊசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இந்த மாடுமே 6லேருந்து 7 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறவை திறன் கறக்கூடிய மாடுங்க. இந்த மாடுமே நல்லா மடிச்சிட்டு இருக்குது. ஒரு 4 3 இல்லை 3 3க்கு வந்து போனால் கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கு சினை ஊசி போட்டு சரியாக ஒரு 42 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சினை உறுதி செய்யப்பட கிடையாதுங்க. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாது. சினை ஊசி போட்டு 42 நாட்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆகுதுங்க. நல்ல ஒரு தெளிவான ஜெர்சி கிராஸ் மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 28,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க.
தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸில் ஒரு செம்புத்துக்காரி மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல கரை வர்க்கத்தில் நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. மாட்டோட பால் தாரெலாம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இளங்கறவையில் அதிக கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறந்த மாடும் கூடங்க. தற்போதைய கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறக்குதுங்க. நம்ம நல்ல பாங்கு பண்ண பராமரிப்பு பண்ண பண்ண வந்து பண்ணால் கறவைத்திறன் ஏறக்கூடிய மாடுங்க இந்த மாடு. தற்போது பொறுத்த வரைக்கும் ஒரு 6 லிட்டருக்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. புதுவாயாக இருக்குது. மூன்றாவது ஈத்து மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 24,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. கண்டிப்பாக விலை இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் இந்த மாடுமே சுத்த சவலையில் சந்தன பிள்ளையில் நல்ல மூலச்சனமான மாடுங்க. நல்ல குட்டை மூஞ்சில் ஜெர்சியில் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு தாங்க. 2 கன்று தான் போட்டிருக்குது. ஃபைனல் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இளங்கறவையில் நல்லா கறவைத்திறன் வந்து பண்ணால் கறந்துருக்குதுங்க. அடைச்ச மடியில் நல்லாவே வந்து பண்ணால் கறவைத்திறன் கறக்கூடிய மாடு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவைத்திறன் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 6லேருந்து 7 லிட்டர் வரைக்கும் வந்து பண்ணால் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் 2 நேரம் சேர்ந்து ஒரு 3 3 6 லிட்டருக்கு வந்து பண்ணால் கறவைத்திறன் குறையாதுங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு சினை ஊசி போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு 45 நாட்கள் மட்டுமே ஆகுதுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா உறுதி செய்யப்பட கிடையாது. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. இரண்டாவது ஈத்து கடைப்பல் முளைப்பு 6லேருந்து 7 லிட்டர் கறவைத்திறன் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 28,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு பெருவெட்டான மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் வாட்சாரத்தில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. மூன்றாவது கன்று போட்டு தற்போது கை கருவியாக கறந்துக்கிட்டு இருக்குது. சினை ஊசியும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு 50 நாட்கள் மட்டுமே ஆகுதுங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட கிடையாது. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவைத்திறன் 2 நேரம் சேர்ந்து ஒரு 4 3 7 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 3 3 6 வந்து பார்த்தீங்கன்னா கறவை வந்து பார்த்தீங்கன்னா குறையாம கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோன்றதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 27,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸில் சந்தனப்பள்ளியில் நல்ல எலும்பு கணத்தில் வாடசாரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு இலை மாடும் கூடங்க. 2 ஈத்து தான் போட்டிருக்குது. ரெண்டாவது ஈத்து மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. மாட்டோட மடிசெட்டு பாருங்கள், காம்பளம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. தற்போதைய கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து ஒரு 7 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு 6-7 கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். கை கறவையில் நல்ல ஒரு தெளிவான மாடு வாங்கணுன்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டுக்கு சினை ஊசி போட்டு சரியாக ஒரு 38 நாட்கள் மட்டுமே ஆகுதுங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட கிடையாதுங்க. சினைக்கு கேரண்டி கிடையாது. கடைப்பல் முளைப்பு இரண்டாவது ஈத்து சினை ஊசி போட்டு 38 நாட்கள் ஆகுதுங்க. கறவையை பொறுத்த வரைக்கும் ஒரு 6லேருந்து 7 லிட்டர் கறவை திறன் கறக்கூடிய மாடு. கால் அணைக்க தேவையில்லை. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 28,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஜெர்சி கிராஸில் சுத்த சவலியில் சந்தனப்பிள்ளை மாடுங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. நல்ல மடிசெட் இருக்குது. மூன்றாவது கன்று போட்டு தற்போது கை கருவியாக கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. வயலில் குறைஞ்ச ஒரு 4 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. கைக்கறவை மாடுகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கெடேரி வாங்குற ரேட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி கைக்கறவையும் கறந்துக்கலாம். செனை பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு செனை மாடாவோ இல்லை அந்த மாட்டை நம்ம விற்கும் போது பெரிய முதல்ல நம்ம விற்க முடியுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து 5 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறக்கூடிய மாடுங்க. நல்லா பாங்கு பண்ணுற பட்சத்தில் இன்னும் நல்லா கறவை திறன் ஏறக்கூடிய மாடு. 2.5 2.5 5 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் குறையாமல் கறக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 22,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த 7 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்கள் வீடியோ போட்டு ஒரு நாட்கள் 2 நாட்கள் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறீங்க. கால் பண்ணி மாடு இருக்கான்னு கேட்குறீங்க. அப்புறம் மாடு சேல் ஆயிடுச்சுன்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா கோவிச்சுக்கிறீங்க. ஏன்னா மாடு வீடியோ போட்டு அதிகபட்சம் ஒரு நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே சேல் ஆயிருங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் கொடுத்தீங்கன்னா உடனே வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட்ட உடனே நீங்கள் பார்த்து மாட்டை வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாடு வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போடுங்க.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2000 3000 அட்வான்ஸ் போகிறீங்க, 2 நாள் கழித்து மாடு பிடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கு மாடு வேண்டாம் அட்வான்ஸ் ரிட்டன் பண்ணுங்கன்றீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே டைம் வேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் மாடு பிடிச்சிக்குவீங்க, கண்டிப்பாக எனக்கு மாடு பிடிச்சிருக்கு நான் வாங்குறோம் அப்படின்னா மட்டும் அட்வான்ஸ் போடுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் Whatsapp பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டும் பாலாவட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்றது நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.